புவனகிரியில் புரட்சித்தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். கழக நிர்வாகிகள் உற்சாகமாக பங்கேற்பு. கடலூர் மாவட்டம் புவனகிரியில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. நகர கழக செயலாளர் செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் புவனகிரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான அருண்மொழி தேவன் பங்கேற்று புரட்சித் தலைவர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். பொதுமக்கள் கழக நிர்வாகிகளுக்கு உற்சாகமாக இனிப்புகளையும் நூற்றுக்கணக்கானோருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் உமா மகேஸ்வரன், மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் வழக்கறிஞர் முருகுமணி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் பங்கேற்று சிறப்பித்தனர்.